ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வாழ்ந்தா இந்த மாதிரி வீட்டில் வாழணுங்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு வீடு கொண்டு வந்திருக்குங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த மெயின் வச்சுருக்காங்க. மூணு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து நமக்கு பதினாறு பதினாறு லிவிங் ஹால் கொடுத்து மேலே ஒரு பத்துக்கு பதினஞ்சு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் கொடுத்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி கொடுத்து இந்த வீட்டை செம்ம நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி கட்டணும், வீடுன்னு வாழ்ந்தால் இந்த மாதிரி நீ வாழணுங்கிற மாதிரி ஒரு வீடை கொண்டு வந்துருக்குங்க. கோயம்புத்தூர் இஎஸ்ஐ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா IRUGUR ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக போகிற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடுகள் வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க உங்களுக்கு. நமக்கு வடக்கு மேற்கு கார்னர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டிசைன் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமான ஜைஜாண்டிக்கான ஒரு வீடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு புள்ளி முப்பது சென்டில் நமக்கு ரெண்டாயிரம் square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. DUPLEX three B H K ஹவுஸாக. நம்ம கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்காக பன்னெண்டுக்கு இருபதுங்கிற சைஸில் பெரிய ஒரு கார் பார்க்கிங் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் வந்து சும்மா செதற விட்டாங்க போங்க. வாட்டங் சம்பு போர்வெல் நமக்கு ஜலமூலையில் போட்டு கொடுத்துருக்காங்க. செம பிரம்மாண்டமான ஒரு டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, லாபம் லாபம்னு சொல்லிட்டு. டீ குள்ள பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் உள்ளே போனால் லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஷோகேஸ் டேக்ஸு விண்டோஸ்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷனில் குறையில்லாமல் கட்டியிருக்கிறாங்க. செம மாசுங்க. கிச்சன் அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸோடு வந்து கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் ஒன் சைட் வால் பெயிண்டிங் கொடுத்து விண்டோஸ் கொடுத்து ரேக்ஸ் லாப்ஸ் எல்லாம் கொடுத்து மிரட்டு மிரட்டு மிரட்டாங்க போங்க. அவ்வளோ பிரம்மாண்டாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பார்த்தோம்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் இருக்கு பாருங்க, கண்ணாடி மாதிரி நச்சுன்னு இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ராயல் லுக்காக இருக்குங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசி பேப்பர், பிளான் அப்புறம் போர்வெல் எல்லாமே இருக்குங்க. இபி இருக்குங்க. நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. கிளாசி ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ஹேண்டில் ஸ்டெப்ஸ் கிரானைட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு லிவிங் ஹால் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஒன் சைட் பெயிண்டிங் கொடுத்து ஸ்டா ஸ்பாட் லைட்லாம் போட்டு நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் லாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைல்ஸ் நேற்று கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேயும் மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி பத்துக்கு பதினாறு சைஸ் ஒன் சைட் வால் பெயிண்டிங் எல்லாம் கொடுத்து விண்டோஸ் லாப்ஸ் எல்லாம் கொடுத்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான DUPLEX three B H K வீட்டோட மொத்த விலை எண்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நமக்கு பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நச்சுன்னு நமக்கு கிளாசி ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கில் பண்ணி பால்கனி சூப்பராக கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூ பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டம் இருக்கும். சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் காமிச்சிருக்கேங்க. சொல்கிறதுல செயல் இருக்குது நம்மக்கிட்ட. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் இந்த மாதிரி வீடு வாங்குறவங்களாம் செம்ம மாசுங்க. உண்மையாக சொல்கிறேங்க, அவன் சான்ஸே இல்லைங்க. செம்ம ஒரு நச்சுன்னு ஒரு வாழ்க்கையை வாழலாங்க. வாழ்ந்தால் இந்த மாதிரி வீட்டில் வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கிறக்கால் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே ஓட்டங்க வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கோயம்புத்தூர் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருகூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறேங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.